எத்தனை மணிக்கு?
அப்புறம் வலிச்சிட்டு கிடப்பிய. ஐயா, ரின் சோப்பு வாங்கிட்டு வந்துரு மிச்ச துட்டுக்கு. சோப்பு இல்லைல்ல எனக்கு. சோப்பு வீட்டில் இல்லைன்னா கை உடஞ்ச மாதிரி இருக்கும். எப்போதும் ஏழு எட்டு சோப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒன்று தான் இருக்கு. ஒன்று இன்னைக்கு உடச்சிட்டேன்ல. படிக்குது. ஆ.
தெரியாது.
தெரியலையே.
எனக்கு தெரியும். சை.
சைக்கிள் ஓட்டக்கூடாது. நோ, நெவர். எல்லா பிள்ளைங்களும் புக் எடுத்து படிக்கும். பிஞ்சிரும் உனக்கு. புக் எடு. இந்த முடியை டஸ்ட்பின்ல போடுங்க வாயா. அவ்வளோ முடி இருக்குங்க, வா, டஸ்ட்பின்ல போட்டு போயிருவா. எல்லாம் டஸ்ட்பின்ல போடல. இலே எல ஏய். ஆத்தாடி, உன் அருமை பெருமை அறிஞ்சது இவதான் தெரியாதா? பூச்சூடி உன் நினப்புல தெரியாதா? என்னோடு ஆசை வச்சானே, உன் கூடத்தான் நான் இருப்பேன் ஒரு துணையாக இணையாக என்று வாழ பிறந்தேன்.
<laughs>
அம்முக்குட்டி, அம்முக்குட்டிமா, எலே எல, ஒன்னாவது நம்ம பேச்சு கேக்குதா கேட்கல, ஒன்றும் கேட்க. அப்படியே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, நான் தலையை வாரிட்டு வந்துடுறேன். கச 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 வருது, என்ன பண்றது? முடி இருந்தாலும் பிரச்சனை, முடி இல்லாட்டாலும் பிரச்சனை. இந்த முடியை டஸ்ட்பின்ல போட்டு வாடா, வெளியில போடாத, டஸ்ட்பின்ல போட்டு முடியா. போட்டிருக்கீங்க மெசேஜ் கூட லைக்கை போடுங்க ஃபர்ஸ்ட். நான் பேசுறது கேக்குதா கேட்கலையா? தலையை பின்னவே முடிய மாட்டேங்குதுப்பா, அப்படி டைட்டா இருக்கு. என்ன பின்னாலும் உடஞ்சிருக்கு. மச்சானே உன் கூட தான் இருப்பேன்.